ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை அஷ்டமி, பைரவருக்கு இந்த ஒரு மாலையை சாற்றி வழிபாடு செய்யுங்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? பைரவருக்கு என்ன மாலையை சாத்தணும், நம்ம வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறதுனால பண வரவிற்கு என்ன ஒரு தாந்திரிக முறையை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் புதன்கிழமையோடு வளர்பிறை அஷ்டமி வருகிறது. பொதுவாக தேய்பிறை அஷ்டமியை ரொம்ப சிறப்பா வழிபாடு செய்வாங்க. இந்த வளர்பிறை அஷ்டமியை பெருசா அவங்க வழிபாடு செய்ய மாட்டாங்க. ஆனா நம்முடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு எப்படி தேய்பிறை அஷ்டமியை நாம வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி நம்முடைய குடும்பங்கள் வளரணும், பொருளாதார நிலை பெருகணும், தொழில்ல வளர்ச்சி அடையணும் அப்படின்னா வளர்பிறை அஷ்டமியிலையும் கண்டிப்பா நாம பைரவரை வழிபாடு செய்யணும். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவராக இருந்தாலும் சரி, இல்லம்மா கால பைரவரினுடைய சந்நிதி தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, இன்று மாலை நேரத்துல நீங்க அங்க பைரவரினுடைய கோவிலுக்கு சென்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மாலையை தயார் பண்ணி நீங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு போய் பைரவருக்கு சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மிராக்கல் தாங்க நடக்கும். எந்த ஒரு வழிபாட்டையும் நாம நம்பிக்கையோட செய்யணும். இதை செஞ்சுட்டா என் வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் தீருங்க. பைரவர் மேல முழு நம்பிக்கையோட செய்யுங்க. என்ன செய்யணும் அப்படின்றத முதல்ல நம்ம பாத்திரலாம். மாலை நேரத்துல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவராக இருந்தாலும் சரி, இல்ல சொர்ணாகர்ஷ்ண பைரவராக இருந்தாலும் சரிங்க, அங்கு வந்து கருப்பு உளுந்து அதை அப்படியே ஊற வச்சு, அந்த தோல் நீக்காம அப்படியே ஊற வச்சு அரைச்சு வடை செஞ்சு, அதுலேயும் மிளகு போட்டு வடை செஞ்சு அதை வந்து நீங்க பைரவருக்கு சாத்தி வழிபாடு செய்யணும். இருபத்தி ஏழு வடையா இருக்கலாம், நூத்தி எட்டு வடையா இருக்கலாம், ஐம்பத்தி நான்கு வடையாக இருக்கலாம். உங்களுடைய வசதியை பொறுத்து அந்த வடையினுடைய எண்ணிக்கையை நீங்க தீர்மானிச்சுக்கோங்க. அதை வந்து நீங்க கட்டி உங்க கையாலேயே அதை கோர்த்து அதை வந்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயங்களுக்கு சென்று நீங்க வந்து அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து சாத்திடுவாங்க. இப்படி கருப்பு உளுந்து மாலை நீங்க சாத்தி பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் பொடி பொடியாக்கி தூள் தூளாக்கிடுவார் பைரவர். அதனால மீளவே முடியாத கஷ்டத்துல இருக்கிறம்மா, இதற்கு மேல எனக்கு வழியே தெரியல, நானும் நிறைய வழிபாடு செஞ்சுட்டேன், பரிகாரம் செஞ்சுட்டேன், எதுக்குமே எனக்கு வந்து ஒரு விடிவு காலமே பிறக்க மாட்டேண்டுது, இதுக்கு நான் பேசாம செத்தே போயிடலாம் மாட்டுக்குன்ற அளவுக்கு நீங்க ஒரு பிரச்சனையில இருக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த ஒரு வழிபாட்டை நீங்க பைரவருக்கு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் பைரவர் வந்து தீர்த்து வைப்பார். ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட செய்யுங்க. சாயந்தரம் போயிட்டு இங்க வீட்லயே நீங்க இந்த மாலையை கட்டி எடுத்துட்டு போங்க. அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வந்து நீங்க வாங்கி கொடுங்க. இந்த மாலையை சாத்தி அங்கு நடக்கக்கூடிய வழிபாட்டுல கலந்து கொண்டு பைரவரை மனம் உருகி வழிபாடு செய்யுங்கள். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் பொடி பொடியாக்கி விடுவார் பைரவர். நிச்சயம் இன்றைய தினம் இதை செய்ய நீங்க மறக்காதீங்க. அதற்கப்புறம் இது வளர்பிறை நம்மளுக்கு அஷ்டமியாக அமைந்திருப்பதால் பண வரவிற்கான ஒரு எளிய தாந்திரிக முறையத்தான் நாம பார்க்க போறோம். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இதே மாதிரி அன்ரூல் பேப்பர்ல கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் அதை கொண்டு நீங்க எழுதணுங்க. ஏன்னா இது நம்ம பண வரவிற்காக நாம எழுதக்கூடியதுங்க. அப்போ அந்த பச்சை நிறத்திற்கு வந்து பணத்தை வசியப்படுத்தும் தன்மை அதிகமாக இருக்கிறது. அதனாலதான் அந்த கிரீன் கலரை நம்ம பயன்படுத்த சொல்றோம். இப்படி இந்த மாதிரி அன்ரூல் பேப்பர்ல எடுத்துட்டு ஒரு சர்க்கிள் போட்டு இந்த நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸ். இந்த சிசில் சிம்பிள்ஸ் வந்து ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில நம்ம போட்டிருக்கிறோம். இந்த சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது, சுக்கிரனை குறிக்கும் சிம்பிள் இது. அப்ப ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கை வந்து ஆறு அப்படிங்கிற எண்ணும் சுக்கிரனுக்குரிய எண். இந்த மாதிரி நாம ஒரு அன்ரூல் பேப்பர்ல நாம வரைஞ்சுக்கணுங்க. வரைஞ்சிட்டு இதற்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமி அப்படிங்கிறதுனால எட்டு எட்டு பச்சை பயிர். ஏன்னா இந்த புதன்கிழமையோடு நம்மளுக்கு வருகிறது இல்லைங்களா? அப்ப புதன் பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு. அப்படி அந்த பச்சை பயிரை எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கணும். அஷ்டமி அப்படிங்கிறதுனால எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில உங்களை நான் எடுத்துக்க சொல்றேங்க. அப்படி எட்டுங்கிற எண்ணிக்கையில எடுத்துட்டு இந்த பேப்பர் மேலேயே வச்சிருங்க. அந்த பச்சை பயிரையும் வச்சிருங்க. வச்சுட்டு பணம் ஏதாவது பதினோரு ரூபாய், நூத்தி ஒரு ரூபாய், ஐம்பத்தி ஒரு ரூபாய் அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு தங்கம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தங்கத்துல இருக்கக்கூடிய நாணயம் இல்ல வெள்ளி நாணயம் இல்ல ஏதோ திருகாணி மோதிரம் எது உங்ககிட்ட இருக்குதோ அந்த தங்க பொருளையாவது வெள்ளை வெள்ளி பொருளையாவது அந்த பேப்பர் மேல வந்து நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை அப்படியே அந்த பேப்பரோட உங்களுடைய உள்ளங்கையில எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு நீங்க கிடைத்த பணம் உங்க கையில கிடைச்சிருச்சு. ரொம்ப ஹாப்பியான ஒரு லைஃபை வந்து நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அப்படியே உங்க கண்களை மூடி அதை இமேஜின் பண்ணிட்டு அப்படியே நீங்க எப்படியெல்லாம் வாழணும்னு ஒரு கற்பனை பண்ணி வச்சிருப்பீங்க.
நான் இந்த அளவுக்கு வாங்கணும், இந்த காரில் போகணும், மாதம் இவ்வளோ சம்பளம் வாங்கணும், எனக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு, அந்த வீட்டுக்குள்ளார போகிற மாதிரி, அந்த வீட்டில் சாப்பிட்ற மாதிரி, சமைக்கிற மாதிரி அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. இமேஜின் பண்ணிட்டு அதை அப்படியே உங்களுடைய குலதெய்வத்தையும் பைரவரை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பேப்பரை வந்து அப்படியே மடிச்சுக்கோங்க. உள்ளே இருக்கிற அந்த பச்சை பயிறு, நீங்கள் வச்சிருக்கிற நாணயம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சிருக்கக்கூடிய தங்க பொருள், இது எல்லாமே கீழே விழாதவாறு அந்த பேப்பரை அப்படியே மடித்து பைரவரினுடைய காலடியிலேயே நீங்கள் வச்சிருங்க. இரவு முழுவதும் உங்களுக்கு இருக்கட்டும். ஏன்னா நம்மளுக்கு இந்த அஷ்டமி திதி இன்னைக்கு நைட்ல இருந்தே நம்மளுக்கு ஆரம்பித்து விடுகிறது. இன்று இரவு நம்மளுக்கு இந்த அஷ்டமி திதி ஆரம்பித்து நாளை இரவு தான் நம்மளுக்கு முடிவடைகிறது. அதனால இரவு முழுவதும் நம்மளுக்கு அந்த வச்சிருக்கக்கூடிய அந்த பேப்பர் வந்து இருக்கட்டும். நீங்க மூன்றாவது நாள், நாளைக்கு கிடையாதுங்க, நாளான்னைக்கு நீங்க எடுத்துக்கணும். இன்றைய தினம் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை நீங்க அந்த பேப்பரை எடுத்துட்டு அந்த சிசில் சிம்பிள் வந்து நீங்க எரிச்சு அதை சாம்பலாக்கிடலாம். அந்த பேப்பரை வந்து நாணயமும் நீங்க தங்கப்பொருள் ஏதாவது வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அதை கொண்டு போய் உங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இப்படி செய்யும் போது கண்டிப்பா பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தங்கம் நீங்க அடிக்கடி அதை வாங்க ஆரம்பிச்சிடுவீங்க. அரை பவுன், ஒரு பவுன், ரெண்டு பவுன் ஆரம்பிச்சு அஞ்சு பவுனு, பத்து பவுன்ற அளவுக்கு உங்களுடைய தங்கம் வந்து பெருகி கொண்டே போகும். பண வரவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி நம்மளுக்கு புதன்கிழமையோடு இந்த வளர்பிறை அஷ்டமியில செய்யும் பொழுது அது பெருகி கொண்டே இருக்கும், வளர்ந்து கொண்டே இருக்கும். அதுதாங்க ஐதீகம். நம்பிக்கையோட இந்த மாலையும் சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு இந்த எளிய பரிகாரத்தையும் செய்யுங்கள். நிச்சயம் பிரச்சனைகளிலிருந்து தீர்ந்து ஒரு நல்ல ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.